வணக்கம், இது உங்கள் பிவி அஸ்ட்ரோ. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை பொறுத்தான் நம் வாழ்க்கை உயர்வா தாழ்வா என்று தீர்மானிக்கப்படுகிறது. ஒன்பது கிரகத்தின் நிலை, அது வாங்கிய சாராம்சம், நவ அம்சத்தின் நிலை, நடைமுறையில் உள்ள தசாபுத்தி, இதெல்லாம் தான் நம் வாழ்க்கையை தீர்மானிக்கப்படுகிறது. சரி, இந்த வீடியோல ஒருவருக்கு திருமணம் ஆகின பிறகும் ஒரு கள்ள தொடர்போ இல்லை கள்ள காதல் அமையக்கூடிய அமைப்பு, அதற்கு ஜோதிட ரீதியாக கிரக அமைப்பு எப்படி இருந்தால் அப்படிப்பட்ட எண்ணங்களும் அப்படிப்பட்ட செயல்களும் ஊடுருவக்கூடிய தன்மை ஏற்படும் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது திருமணத்துக்கு முன் வரக்கூடிய ஒரு காதலாகட்டும் அல்லது இருபது காதலுக்கு மேற்பட்ட காதலா இருந்தாலும் அது காதல் என்பதுதான் பெயர். அதுவே திருமணம் ஆன பிறகு ஒரு காதல் வந்தாலும் அது காதல் என்ற அர்த்தம் கிடையாது. அது ஒரு கள்ளக்காதல், கள்ள தொடர்பு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அப்படின்னு தான் அதுக்கு பெயர். ஸோ அப்படி அந்த திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த அம்சம், அந்த ஜோதிட ரீதியான அந்த கிரக அமைப்புகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கான மெயின் காரணம் என்ன, அதாவது ஜோதிட ரீதியாக அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, முக்கிய கிரகம், அந்த முக்கிய ஸ்தானங்கள் யார் யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ராகு தான். அதாவது கிரகத்துல ராகு பகவான் தான். தேவையில்லாத வேலை, இல்லீகல் சம்மந்தப்பட்ட, அதாவது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி அஃபர், எதுவுமே ஒரு முறையற்ற விஷயங்கள், இல்லீகல், வெளியில தெரியாமல் பண்ணக்கூடிய அமை அனைத்து விஷயங்களும் செய்யக்கூடியது ராகு பகவான் தான் கிரகத்துல. அதே மாதிரி இன்னொரு கிரகம் அப்படின்னு சொன்னா உங்க லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி அப்படின்றவரு நம்ம ஆயுள் ஸ்தானாதிபதியா வருவார். திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பார், கண்டத்தையும் கொடுப்பார், பிரச்சனையும் கொடுப்பார், நோயை கொடுப்பார், எல்லாமே கொடுப்பார். அது எட்டாம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம்னு பெயர், அதுக்கு கண்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பெயர், அவமானத்தை தரக்கூடிய ஸ்தானம்ன்றும் பெயர். இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை செய்ய கொண்டுவதும் அந்த எட்டாம் அதி எட்டாம் அதிபதி தான். அப்போ ராகு பகவான் நிலை என்ன, உங்க லக்கணத்துக்கு எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி நிலை என்ன, அதையும் பார்க்கணும். இந்த ரெண்டு திறம் தான் மேக்சிமம். அதே மாதிரி இப்ப இந்த நம்ம பேசக்கூடிய கான்செப்ட்னா கள்ள காதல் அப்படின்னு பேசுறோம், கள்ள தொடர்பு. அப்ப திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய, அப்ப திருமண ஸ்தானம்ன்றது கலஸ்தர ஸ்தானம் அப்படின்றது ஏழாம் இடம். அப்ப ஏழாம் அதிபதி வலிமை குறைந்து அஷ்டமாதிபதி தன்மை வலிமை நிறைந்திருந்து அது ராகுவோட தொடர்பில் ஏதேனும் வகையில் தொடர்பு பெற்று இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் நிச்சயம் இவர்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு தசாபுத்தி அடிப்படையில் இருக்கும். ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி வந்து ராகுவோட இருக்காரு, ஏழாம் அதிபதி வலிமை குறைஞ்சிருக்காருன்னா அவருக்கு கள்ள தொடர்பு வந்துடும் சொல்லிடக்கூடாது. அதற்கும் நடைமுறை தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கிறன, அந்த இளமை பருவத்தில் அந்த தசாபுத்தி அறுபது வயசுல வருது அப்படின்றது கான்செப்ட் இல்லை. அப்ப அந்த தசாபுத்தி அடிப்படை எப்போ இருக்கு அப்படின்றதும் அந்த இடத்துல நம்ம பார்க்கணும். சரி, இது ஒரு எக்ஸாம்பிள் ஜாதகத்தை வச்சு பார்ப்போம். ஸோ ஸ்க்ரீன்ல அந்த ஒரு ஜாதகம் வருது பாருங்க, அதை ஃபர்ஸ்ட் நம்ம பேசுவோம்.
இவர் பிறந்தது கடக லக்னம். லக்னத்தில் செவ்வாய், நாலாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, ஐந்தில் சூரியன் புதன் குரு, ஆறில் சந்திரன், எட்டில் சனி, பத்தில் கேது. இது ஒரு ஆணோட ஜாதக கட்டம். நடைமுறையில் உள்ள தசாபுத்தி அப்படின்னு பார்த்தோம்னா ராகு தசை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு ஆணோட ஜாதகம். இவருக்கு என்ன அப்படின்னா அந்த ரா இவருக்கு கல்யாணத்து முன்பும் சரி பின்பும் சரி இந்த பெண்களோட பழக்க வழக்கம் அப்படின்றது அதிகமாகவே இருந்திருக்கு. கல்யாணத்துக்கு முன்னாடியும் நிறைய பெண்களோட உல்லாசமாக இருந்திருக்கிறார். கல்யாணத்துக்கு பிறகும் அதை அதை கட்டுப்படுத்தாமல் மீண்டும் அதே போல் பல பெண்களோடு தொடர்பு கொண்டே இருந்து கொண்டிருக்கிறார் இந்த ஜாதகர். இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் பண்பது சரியா தவறா அப்படின்ற அந்த ஆராய்ச்சியெல்லாம் நமக்கு வேணாம். நம்ம பார்க்கறது அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியா, அதாவது ஜோதிட ரீதியா தான் பார்க்குறோம். ஸோ இவர்களுக்கு இப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் இவர்களுக்கு இப்படிப்பட்ட எண்ணத்தையும் இப்படிப்பட்ட அமைப்பை தான் அந்த கிரகங்கள் கொடுக்கும். சரிங்களா? இந்த இடத்துல சார் இவர் பண்றது தப்பு, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அந்த அவரோட பர்சனல் லைஃப்பை நம்ம இந்த இடத்துல ஆராய்ச்சி கொண்டு வரணும். இவருக்கு ஏன் இப்படிப்பட்ட எண்ணத்தை கொடுக்குறது நம்ம ஜோதிட ரீதியா மட்டும்தான் இந்த இடத்துல பேசுறோம். ஸோ ஜோதிட ரீதியா பார்க்கும்போது ஏன் இவருக்கு இந்த இப்படிப்பட்ட அமைப்பு, ஏன் இவருக்கு அந்த எண்ணம் செயல்கள் ஏன் வருகிறது, அதற்கு கிரகங்கள் தான் முக்கிய முழுக்க முழுக்க காரணம். சரி, நம்ம சொன்ன கான்செப்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஜாதக கட்டத்துல ராகு எட்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி வலிமை குறைவு, இது பேஸ். இது மட்டும்தான் விதியா அப்படின்னா இது மட்டும் விதி கிடையாது, இது இல்லாம ஏராளமான விதிகள் இருக்கு. பட் இது பேஸ். இது நீ ஒரு ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா நம்ம நிச்சயமா சொல்ல முடியும். அந்த இடத்துல இவர்களுக்கு இப்படிப்பட்ட தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இல்லீகல் அஃபேர்ஸ், திருமணத்துக்கு பிறகும் ஒரு தொடர்பு இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நடைமுறை தசாபுத்தியும் பார்த்து தான் சொல்லலாம். இந்த ஜாதகத்துக்கு கொண்டு வருவோம். இந்த ஜாதக கடக லக்கணம், லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது சனி பகவான். அவர் எட்டில் ஆட்சியாக இருக்கிறார். எட்டில் அமர்ந்தது சரியா அப்படின்னா சரிதான், அது மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு இந்த லக்கணத்தை பொறுத்த கடக லக்கணத்துக்கு அவயோகாதிபதியா சனி வருவார். லக்கணத்துக்கு ஏழாம் அடி கலஸ்தர ஸ்தானாதிபதினா அவரே அஷ்டமாதிபதியும் வாய்க்கிறார். அப்ப இந்த லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பதினொன்னு பன்னெண்டு இருந்தா ஒரு சிறப்பு. ஏன்னா ஒரு கெட்ட இடம் கெட்டு இருக்கணும், அப்பதான் அது யோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவோம். சோ இந்த லக்கணம் எட்டில் இருப்பது தவறே கிடையாது. அது வாங்கிய நட்சத்திரம் என்ன? ராகு. சார் நட்சத்திரம் எல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இப்ப நிறைய பேர்கிட்ட இருக்கு. நிச்சயமா பார்க்கணும். நட்சத்திரம் பார்க்கணும், நட்சத்திரம் தேவை அப்படின்னா நிச்சயமா தேவை. ஆனா எல்லா இடத்துலயும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதுதான் விஷயம். நட்சத்திரத்தை மட்டுமே பார்க்கணும்னு நான் சொல்ல வரேன். நட்சத்திரத்தையும் பார்க்கணும். நட்சத்திரத்திலும் பலன் இருக்கிறது. நட்சத்திரத்தில் மட்டும்தான் பலன் இருப்பது என்று பலன் இருக்கிறது என்ற அர்த்தம் இல்லை. நட்சத்திரத்திலும் பலன் இருக்கிறது. நிச்சயமா நட்சத்திரத்தை பார்க்கணும். சரி, இந்த இடத்துல சனி வாங்கிய நட்சத்திராதிபதி, ஏன்னா சனிக்கு ராகு தொடர்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா சனி வாங்கிய நட்சத்திரம் ராகு. ராகு எங்க நிக்கிறார்? லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல நிக்கிறார். ஓகே, அந்த ராகு எந்த நிலையில இருக்கார் அப்படின்னு பார்த்தா ராகுவை இயக்கக்கூடிய நட்சத்திராதிபதியார் ராகு சுய நட்சத்திரத்துல இருக்கார்.
அப்ப இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனி ஏ ராகுவின் நட்சத்திரம், ராகுவோட தொடர்பு. இந்த ச இந்த சனியே லக்னத்துக்கு ஏழு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதியா வருவார். இந்த இடத்துல ரொம்ப மைன்யூட்டா பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ ஏழு கூடிய கலஸ்தர ஸ்தானாதிபதியும் அவரே, எட்டு கூடிய அஷ்டமாதிபதியும் அவரே. இது ரெண்டுமே ஒரே பிளானட்டு எட்டில் அமர்ந்து அது ராகுவின் நட்சத்திரத்தை. ஸோ அப்போ இவரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவரோட திருமண வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமா பிரச்சனை வரும்னு அர்த்தம். பிரச்சனை எந்த ரூபத்துல வரும்னா இந்த ராகு சவுண்ட் தேவையில்லாத பழக்க வழக்கம்னால இவருக்கு பிரச்சனை வரும் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல நிச்சயமா சொல்ல முடியும். ஏன்னா ராகு ராகு சாரம் பெற்று ஏழாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறாங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்களுக்கு அந்த ஒரு கள்ள தொடர்புன்ற உள்ள வந்தே தீரும். இந்த கடக லக்னக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த ராகு நாளில் இல்லாமல் லக்னத்து பாண்டில் நின்றிருந்தாலும் அந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரம் பெற்றிருந்தாலும் ராகு, அப்ப சனி ஏழாம் அதிபதி அஷ்டமாதிபதி வரக்கூடிய சனி பகவான் அவர் ராகு நட்சத்திரம், ராகு ராகு சுய நட்சத்திரத்துல இருக்கிறார்ன்ற பட்சத்துல நிச்சயமா இந்த தேவையில்லாத பழக்க பழக்க வழக்கங்கள், இந்த இல்லீகல் அஃபர் அப்படின்றது வரதான் செய்யும். அது எப்ப வரும்னா தசாபுத்தி அடிப்படையில். ஆனா இது மாதிரி பேஸ் நிச்சயமா ஏதோ ஒரு காலத்துல வரணுன்ற அந்த அமைப்பு நிச்சயமா இருக்கும். அதாவது அஷ்டமாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒருங்கிணைந்து வந்த இந்த கடகலக்கணக்காரர் மட்டும் சொல்ல வர, எல்லாருக்கும் சொல்ல, அது அந்த ஏழாம் அதிபதி சனி ராகு சாரம் பெற்று ராகு ராகு சாரம் பெற்றிருந்தால் மட்டுமே. இப்ப இந்த ராகு வேற ஏதாவது நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா பெருசா ஒன்றும் அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்ப இந்த ராகு ராகு ஒரு நட்சத்திரம், அப்ப இதுவே வந்து திருமண வாழ்க்கை சிறப்பளிக்காது, இவருக்கு தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கம் ஏற்படும், அதனால திருமண பந்தத்தில் பிரச்சனை வரும் அப்படின்றது இந்த இடத்துல சொல்லிடலாம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்டு, பதினொன்னு கூடிய இளையத்தாரத்தின் அதிபதி யாரு? ஏன்னா ஒரு ஐந்தாம் இடம் என்பது ஆசை, பதினோராம் இடம் என்பது அபிலாசை. அதாவது நம்ம ஆசை நிறைவேறுமா ஆறா ஏறாதா அப்படின்னு சொல்றது பதினோராம் இடத்தை வச்சு சொல்லலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட அதீத அதிகமான அதிகம் கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்றது பதினோராம் இடம். பதினோராம் இடம்ன்றது இன்னொரு இளையத்தார ஸ்தானம்னு பேரு. இளைய தாரத்தின் ஸ்தானம்ன்றது பதினோராம் இடம் தான். அதுவும் ஒரு ஒரு காமஸ்தானம் தான். ஏன்னா ஏழாம் இடம்ன்றது காமஸ்தானம், மூன்றாம் இடமும் ஒரு போக சுகஸ்தானம். இந்த ரெண்டுக்குமே அது பஞ்சம பாக்கியஸ்தானமா வரக்கூடியதான் லக்கணத்துக்கு பதினோராம் இடமா. ஸோ அது ஒரு ஒன்று ஒரு ஒன் ஆஃப் the காமஸ்தானம் தான். ஸோ அந்த சுக்கிரன் பதினொன்று கூடிய அதிபதி எங்க நிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல. ஒரு ஒரு கோல்டன் பாயிண்ட்னு இதை நான் நிச்சயமா சொல்லுவேன். ஒரு கடக லக்கணக்காரனுக்கு நாலுல தனித்த சுக்கிரனோ இல்ல நாலுல சுக்கிரன் பிளஸ் செவ்வாயோ கூடியிருந்து சனி இந்த சுக்கிரனோட தொடர்புல இல்லைன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா இவருக்கு ரெண்டு லைஃப் தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இது மிஸ் ஆக மிஸ் ஆக சான்ஸே கிடையாது. அதாவது கடக லக்கணமாக இருந்து, கடக லக்கணங்கள் மட்டும்தான் இந்த பாயிண்ட்டை சொல்றேன், வேற யாருக்கும் சொல் நாலுல சுக்கிரன் இருந்தாலே எல்லாருக்குமே ரெண்டு லைஃப்னு சொல்ல வரல. கடக லக்கணமா இருந்து நாலில் சுக்கிரன் தனித்தோ அல்லது சுக்கிரன் செவ்வாயோட இணைந்தோ அல்லது சுக்கிரன் ராகுவோட தொடர்புல இருந்தாலும் இவர்களுக்கு ரெண்டு லைஃப் அப்படின்றத சொல்லலாம். ஏன் இந்த இடத்துல ரெண்டு லைஃப் வராம ஏன் இவருக்கு வந்து பல பெண்களோட தொடர்பு ஏன் வந்துருச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் சுக்கிரன் நாலுல இருந்தா இந்த பிரச்சனை வரும்னா, பதினோராம் இடம்ன்றது இளையத்தாரம், நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். ரெண்டுமே அந்த கிரகம் அந்த ரெண்டு இடத்துலயுமே இருந்தாலும் ஆட்சி தான் பெறுவார் அந்த சுக்கிரன். அப்ப இளையத்தாரத்தின் மூலமாக தான் இவர் சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது விதிப்பயன். இது ஃபர்ஸ்ட். இதுல இன்னொரு விஷயம்னா அந்த இடத்துல கூடுனது ராகு. ராகு நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ராகுன்றத தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பழக்க வழக்கத்தை செய்யும்னு சொன்னது. இந்த இடத்துல சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் ராகு, ராகு கூடி ராகு ராகு நட்சத்திரம், சுக்கிரன் வாங்கிய நட்சத்திரம் ராகு சாரம். அந்த இடத்துல ராகு கூடினதுன்றது தவிர விட சுக்கிரன் ராகு ஒரு நட்சத்திரம் பெற்று ராகுவோட தொடர்பு, அந்த ராகு ராகு சாரம். அப்போ இவர் நிச்சயமா இந்த ஜாதகர் வந்து பல பெண்களோட தொடர்பு வைத்துக் கொண்டுதான் இருப்பார். இது மாத்தவே முடியாது. இவர் என்னதான் நல்ல குடும்பத்தை எல்லாருமே பிறக்கும்போது நல்லவங்களா தான் பிறப்பாங்க. அதை அவர் செயலையும் சிந்தனையும் மாற்றக்கூடியது அனைத்துமே இந்த கிரகங்கள் தான். சரிங்களா? இது என்னன்னா இன்னொரு இதுல சூட்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மேலோட்டமா கடகலக்கணம் நாலுல சுக்கிரன் ராகு இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா காலபுருஷ அடிப்படையில அது ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானமா தான் வந்து நிற்கும். அப்போ ஒரு இயல்பாவே ஒரு ஜாதக கட்டத்துல இந்த லக்கணம் இல்லை, எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, துலாம் மனையில் சுக்கிரன் ராகு பெற்று அது ராகு சாரத்தில் அமர்ந்து அந்த ஏழாம் அதிபதி வலிமை குறைந்திருந்தால் அவர்களுக்கு இரண்டு வாழ்க்கை, ஒண்ணு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ இரண்டு வாழ்க்கை ஏற்படும் அப்படின்றதும் நிச்சயமா இந்த இடத்துல சொல்ல முடியும். எப்படி இப்ப சொன்ன இந்த கடகலக்கணக்காரனுக்கு நாலுல தனித்த சுக்கிரனோ அல்லது சுக்கிரன் செவ்வாயோ அமர்ந்திருந்தால் ரெண்டு லைஃப்னு சொல்லணும். இது கடகலக்கணம். அதுவும் அதே போல் வேற எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, துலாமனையில் சுக்கிரன் அமர்ந்து சுக்கிரன் ராகுவோட கூடி சுக்கிரன் ராகு சாரத்தில் நின்றால் ஏழாம் அதிபதி வலிமை குறைந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், எந்த லக்கணமா இருந்தாலும் அவருக்கு நிச்சயம் ரெண்டு லைஃப் தான் வரும். இது நிறைய பேர் ஜாதகம் நல்லா பார்த்து ஆராய்ச்சி பண்ணி எடுத்த இதெல்லாம் விதிகள். சோ அதன் அடிப்படையில இந்த ஜாதகத்தை இப்ப ஏழாம் அதிபதினு சொல்ல கலஸ்தஸ்தானபதி எட்டுல, அவர் எட்டுல அமர்ந்தது தவிர அவரே அஷ்டமாதிபதியா வரார். அவரே அந்த கள்ளக்காதல் கள்ள தொடர்பு கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி ராகுவோட நட்சத்திரத்துல. இது ஃபர்ஸ்ட். அந்த ராகு காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துல, அது ராகு சுய நட்சத்திரம். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இளையதாரத்தின் அதிபதி சுக்கிரன், அவர் நாலாம் இடம், அவர் ஒரு சுகஸ்தானத்துல அமர்ந்து அவரும் ராகுவோட நட்சத்திரத்துல. அப்ப இந்த பழக்க வழக்கத்தை அப்ப இவருக்கு நிச்சயம் இந்த கள்ள தொடர்பு கள்ள காதல் இந்த அமைப்பெல்லாம் திருமணத்துக்கு முன்பும் இருக்கும், திருமணத்துக்கு பின்பும் நிச்சயமாக இருக்கும். இவங்க பேரண்ட்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் அதான். இல்ல சார் என் பையன் திருமணத்துக்கு முன்னாடி நிறைய பெண்களோட சுத்தி இருக்கான், சரி திருமணம் பண்ணி வச்சா பொறுப்பு வந்துடும் நினைச்சோம், ஆனா இப்பயும் அதே மாதிரி சொல்லி இப்ப அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிடுச்சு, வேணான்ட்டு போயிடுச்சு அப்படின்றாங்க. போன பொண்ணு வருமா? இதான் அவங்களோட கேட்ட கேள்வி. அதாவது என்கிட்ட கன்சல்ட் பண்றதுக்கே அவங்க பேரண்ட்ஸ் கேட்ட விஷயமே இதான். அந்த பொண்ணு போயிடுச்சு, கோச்சிட்டு போயிட்டாங்க, இப்ப மீண்டும் அந்த பொண்ணு வருவாளா? சத்தியமா வரமாட்டாங்க. ஏன்னா அந்த பொண்ணோட ஜாதியும் பார்த்தாச்சு, அந்த பொண்ணு ஜாதகம் பார்க்க அந்த பொண்ணு நம்ம கிளியரா பார்த்துட்டோம். இவங்க பையன் ஜாதகத்துலயும் ரெண்டு லைஃப்க்கான ஆப்ஷன் தான். ரெண்டாவது லைஃப் வந்தாலும் இவர் ஒழுங்கா ஒரு இடத்துல இருக்க மாட்டாரு.
அடுத்தடுத்து இது இந்த இந்த ஒருத்தி இன்னொரு இப்ப இன்னொரு கல்யாணம் நீங்க பண்ணி வச்சா கூட ஆறு மாசம் ஒரு வருஷம் ஒழுங்கா இருந்தாலும் மீண்டும் இவர் இன்னொரு பெண்களை பார்த்து போகதான் செய்வார். ஏன் சார், ஏன் இது இந்த இடத்துல இப்படி சொன்னேன்னா, நடக்கக்கூடிய தசை ராகு தசை, ராகு தசையோ சுக்கிர தசையோ சனி தசையோ இவருக்கு நடக்குதுன்னா இவர் அதை விட்டுட்டு டெஃபினட்டா வர வாய்ப்பே கிடையாது. இது ஏதேனும் வேற ஏதேனும் ஒரு திசை ஒரு மாற்றி நடந்திருந்தால் வேணா தசாபுத்தி அடிப்படையில் நம்ம இந்த இடத்துல சொல்லலாம், இல்ல ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு திருமணம் பண்ணுங்க அவர் திருந்திடுவாரு. ஐ மீன் திருந்திடுவாருன்னு நான் சொல்றதுனால திருந்த பொருளை கிரகங்கள் வழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த இடத்துல அந்த ஆப்ஷன்ஸே இல்லை. ஏன்னா இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு அஷ்டமாதிபதி ராகு சார், லாபாதிபதி ராகு சார், சுக்கிரன் லாபாதிபதியா பதினொன்று கூடிய இளைய தாரத்தின் அதிபதியா வரக்கூடிய சுக்கிரனும் ராகு சாரத்துல வந்து ராகுவோட பின்னப்பட்டு, ஸோ இவர் டெஃபினட்டா இவருக்கு இந்த முறையற்ற காம இச்சை காம இச்சையில தான் ஒரு விருப்பம் இருக்கும் அப்படின்றது பொருள். பொதுவாகவே இப்ப நடக்கக்கூடிய திசையும் அப்படிங்கிற இடத்துல பார்க்கணும். தசை ராகு தசை, ராகு தசை எப்போ ஆரம்பிச்சிருக்கு? ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சு ஓடிட்டு இருக்கு. இப்ப நடக்கக்கூடிய புத்தி அப்படின்னா உம் சனி புத்தி இந்த வருஷம் எண்டோட முடியுது. அடுத்தது புதன். சரி, புதன் புத்தியில சரியாயிடுமா? டெஃபினட்டா சரியாகுது. புதன் எந்த இருக்காரு? லக்கணத்துக்கு அஞ்சுல. என்னதான் புதன் புத்தி அப்படின்னா திருதிய விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல. அடுத்து வரக்கூடிய கால நேரம் அப்படின்றது கௌரவ பங்கம் ஏற்படணுன்ற விதி பயன் இருக்கு. இவர் தேவையில்லாம இந்த பழக்க வழ இந்த பழக்க வழக்கத்தினால் சொல்ல ஏதேனும் ஒரு ரூபத்துல கௌரவ பங்கம் ஏற்படணும், அசிங்கப்படணும், அவமானப்பட வேண்டும். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் வந்தது கௌரவ ஸ்தானம். அந்த ஐந்தாம் ஐந்தாம் இடத்தையே அவர் அஷ்டமாதிபதியா வருவார். லக்கணத்துக்கு திருதிய விரையாதிபதி. ஆனா ஐந்தாம் இடம் நின்ன இடத்துக்கு அவர் அஷ்டமாதிபதி. அப்ப இந்த இடத்துல என்ன நடக்கும்? ராகு திசையில குரு, ராகு திசையில புதன் புத்தி. அப்ப இந்த கௌரவ பங்கப்படணும், அசிங்கப்படணும்ன்றது அவருக்கு இந்த இடத்துல விதியா வந்து நிற்கும். ஏன்னா இந்த புதனை சனியும் பார்ப்பார், செவ்வாயும் பார்ப்பார். அது இன்னும் பிரச்சனை. அப்ப இந்த இடத்துல அந்த பிரச்சனைக்கு அடுத்தது வரும். சரி, அடுத்தது கேது புத்தி என்ன நடக்கும்? கேது புத்தியில என்ன நடக்கும்? கேது லக்கணத்துக்கு பத்துல தானே சார் இருக்காரு, பத்துல இருந்தது சிறப்பு தானே. சுக்கிரன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, சனி பாக்குறாரு, அதெல்லாம் செகண்டரி. ஆனா எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். லக்கணத்துக்கு எப்படி ஒரு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானன்றது தண்டத்தை கொடுக்கும்னு சொல்றோமோ, அதே மாதிரி லக்கணத்துக்கு மாரகஸ்தானம் எப்படி மா மரணத்தையோ அல்லது மரணத்தினால் ஈரான தண்டனை கொடுக்கும், மரணத்தினால் வலியை கொடுக்கும் எப்படி சொல்றோமோ, அதே போல் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானத்தையும் பார்க்கணும். அப்ப இந்த லக்கணத்துக்கு ராகு தசையில கேது புத்தி, ரா கேது எந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு போய் மாரகத்துல அமர்ந்திருக்காரு. அது லக்கணம் தான் பத்து, லக்கணத்துக்கு அது பத்து. ஆனா எட்டாம் ஆயுளுக்கு போய் மாரகத்துல சனியின் பார்வை, அந்த மாரகாதிபதி லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி பார்வையிலே அந்த ச கேது நிற்கிறார். அப்ப அந்த டைம்லயும் இந்த பிரச்சனை திருப்பி இவர் அசிங்கப்படணும், அவமானப்படணும் அப்படின்ற அமைப்பு இருக்கு. இதை விட்டு வெளியே வர டெஃபினட்டா வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. ராகு தசை நடக்குது. சரி, இதெல்லாம் கடந்த அடுத்து வரக்கூடிய சுக்கிரன்ல சரியாயிடுமா? சுக்கிரன்ல இன்னும் அவருக்கு இதில் ஈடுபாடுகள், இதில் விருப்பம் அப்படின்றது அதிகமா தான் இருக்கும்.
ஏன்னா சுக்கிரன் லக்கணத்துக்கு நாலுல சுகஸ்தானத்துல யாரு? இளையதாரத்தின் அதிபதி. இயல்பாவே அது ஒரு காமாந்த காரகன்னு சொல்லக்கூடியதுதான் சுக்கிரன். அவர் எங்க இருக்கார்? நாலாம் இடம் சுகஸ்தானத்துல, கால புருஷனுக்கு ஏழாம் இடத்துல, ராகுவோட கூடி ராகு சாரத்துல. மீண்டும் இந்த முறையற்ற கே முறையற்ற எண்ணங்கள் மீண்டும் ஊடுருவத்தான் செய்யும். அதனால்தான் சொன்ன ராகு தசை சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் இவருக்கு அப்படிப்பட்ட அந்த இதுல இருந்து வெளிவரக்கூடிய ஐ அமைப்புன்றது இல்லவே இல்லை. அந்த சுக்கிர புத்தி எவ்வளவு நாள் இருக்கு, எவ்வளவு நாட்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல சுக்கிரன் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஏழு வருஷம். இதை பத்தி பேசுறத விட்டுருங்க, இவர் இப்படிதான் இருப்பாரு, இதுக்கு மாற்று கருத்து மாற்று வழியெல்லாம் இல்லவே இல்லை. ஸோ முழுமையா அந்த ராகு தசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய குரு தசையில இருந்து வேணா இவருக்கு அந்த எண்ணங்கள் மாறும். ஏன்னா அதுக்கு ரெண்டு, அதுக்கு மெயினா ஏன் குருவுல மாறும் அப்படின்னா, கடக லக்னத்துக்கு ஆறு கூடிய அதிபதினு சொன்னாலும் ஒரு பாக்கியாதிபதியா வருவார். ஆறு கூடிய அதிபதி ஆறாம் வீட்டுக்கு பன்னெண்டுல கெட்டு லக்கணத்துக்கு பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்தது அப்படின்றது ஒரு சிறப்பு அம்சம் தான். ஸோ அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச். ஸோ குரு தசையில இருந்து ஒழுங்கா நம்ம வாழணும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்றது கௌரவம். அந்த கௌரவஸ்தானத்தே தன பஞ்சமாதிபதியா வருவார், லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி குரு. அப்பதான் சரி நம்ம பண்ண தப்பு அப்படின்றத அவர் உணர்வதே குரு தசையில தான். அது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுன்னு பத்து வருஷம் இருக்கு. அது அவரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சொல்றதுனால யாரும் திருந்த போறது இல்லை. அந்த திருந்தணுன்ற அமைப்பும் அந்த கிரகங்கள் கொடுத்தாதான் வரும். அந்த கிரகங்கள் வழி கொடுப்பது அப்படின்றது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு முடிந்த பிறகுதான். ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது கௌரவஸ்தானம், கௌரவஸ்தானத்துக்கே அது தன பஞ்சமாதிபதியா வரக்கூடிய கிரகம், லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி. ஸோ அந்த டைம் வரும்போது கௌரவமா வாழணும், நம்ம பண்ணது தப்புன்றதை ரியலைஸ் பண்றதே பத்து வருஷம் கழிச்சு குரு தசையில தான் அவர் பண்ணுவார். ஸோ அது வரைக்கும் இவருக்கு இப்படிதான். இதை மாற்றலாம் யாராலையும் முடியாது. இது பரிகாரம், காலம்தான் பரிகாரம். இதுக்கெல்லாம் மாற்று கருத்தெல்லாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது என்னை பொறுத்த எங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துக்கு ஒரு இந்த மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், கள்ள தொடர்பு, இல்லீகல் அஃபேரு, கள்ள காதல், இதெல்லாம் ஏதே எதனால் வருகிறது அப்படின்னா, நிறைய பேர் சொல்லி இப்ப காலத்துக்கு ஏற்ப மாறிடுச்சு, காலத்துக்கு ஏற்ப மாறுது, மாறுதல் மாறுதல் இல்லைன்றதெல்லாம் விஷயமே இல்லை. கிரகங்களோட அமைப்பு என்ன, எவ்வளவு நல்ல வீட்டில் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இதே கிரக அமைப்பு தான். இது ஆணுக்கு மட்டும்தானா? அப்படி ஆணுக்கு மட்டும்தான் நான் சொல்லலை, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி இதே ஒரே கிரக அமைப்பு. இப்படி இருந்தா பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி இப்படிப்பட்ட தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தான் ஊடுருவி கொண்டே இருக்கும். சரிங்களா? சோ ஒரு ஜாதக கட்டத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு லக்கணத்திற்கு லக்கணத்தை சுபர் பார்க்கிறாரா அசுபர் பார்க்கிறாரா, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கார், எட்டாம் அதிபதி எப்படி இருக்கார், எல்லாத்தையும் பார்த்து தான் பலனை தவிர ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பலன் இல்லை. பொதுவாகவே லக்கணத்தை குரு பார்த்தால் சிறப்பு, சனி பார்த்தால் சிறப்பு இல்லை, அப்படியெல்லாம் நிச்சயமா கிடையவே கிடையாது. அதான் ஒரு லக்கணத்துக்கு ஒரு கிரகத்தை மட்டுமே வச்சு பலன் சொல்லவே யார் சொன்னா நிச்சயம் சரியாக இருக்காது. பலன் சொல்ல முடியாது அப்படின்னா பலன் சொல்லலாம், ஆனா பலன் கரெக்டா வரணும்ல, அது வரவே வராது. ஆனால் ஒரு கிரகத்தை மட்டும் வைத்து பலன் கிடையாது. ஒரு லக்கணம், உங்க லக்கணத்துக்கு ஏற்ப ஒன்பது கிரகத்தின் நிலை, அது வாங்கிய சாராம்சம், நடைமுறை நடைமுறையில் உள்ள தசா புத்தி, இதெல்லாம் வைத்துதான் உயர்வா தாழ்வா என்று சொல்லப்படுகிறது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.